செல்போன்,தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்த்ததால் அதிக மதிப்பெண்கள் பெற்றதாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வென்ற ஓமலூர் மாணவி பேட்டி. சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள ஃபாத்திமா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவி தேஜ் அஸ்வினி 500க்கு 488 மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்தார். ஜேஷியா 473 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், இனியா 472 மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடமும் பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் சோனா தலைமையில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதில் 10ஆம் வகுப்பு ஆசிரியைகள் பங்கேற்று மாணவியை வாழ்த்தினர். இதேபோன்று ஃபாத்திமா அரசு நிதியுதவி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் எம் தீபிகா என்ற மாணவி 500க்கு 484 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பெற்றார். மாணவி எஸ் தீபிகா 477 மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடமும், மாணவிகள் எஸ் பிரசன்னா மற்றும் கௌசிகா 476 மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடமும் பிடித்தனர். சமூக அறிவியல் பாடத்தில் மட்டும் ஏழு மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்ற நிலையில், தேர்வு எழுதிய 378 மாணவிகளில் 118 மாணவிகள் 400க்கு மேல் மதிப்பெண்களை எடுத்து அசத்தினர். இதனைத் தொடர்ந்து பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தியும் கேக் வெட்டியும் பள்ளி நிர்வாகம் சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் ஆசிரியைகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று வென்ற மாணவிகள் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை ஊட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
In 10th standard board examination because I studied for school time only, and it is because of our sisters' cooperation and support and teachers' cooperation. நான் எதிர்பார்த்த மார்க் இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு எங்கள் டீச்சர்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்த ஷெட்யூலில் தான் நான் படித்தேன். அதே மாதிரி எங்கள் சிஸ்டர், எங்கள் மதர் எல்லாருமே எங்களுக்கு வந்து கரெக்டான டைமுக்கு எங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு எங்களுக்கு கரெக்டாக வந்து எல்லாம் பண்ணி வச்சாங்க. மிஸ்ஸுங்க ஸ்கூல் டைம்லேயும் எங்களை கரெக்டாக படிக்க வச்சிருவாங்க. வீட்டுக்கு போகிறப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஷெட்யூல் போட்டு கொடுத்துருவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஃபாலோ பண்ணோம். வீட்டுக்கு போனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபோன் அண்ட் டிவி இதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டா போதும், நாங்கள் எல்லாம் படிச்சிருவோம். நானும் அந்த மாதிரி தான் அவாய்ட் பண்ணேன். அதனால தான் என்னால் படிக்க முடிஞ்சிச்சு. எக்ஸ்ட்ரா எதுவும் வந்து டைம் எடுக்கவும் இல்லை, ஸ்ட்ரெஸ் ஆகவும் இல்லை. மிஸ்ஸு சொன்ன டைமில் கரெக்டாக படித்தேன். அதனால தான் எனக்கு 488 mark கிடச்சிச்சு. So thank you, thank you.
என் பேர் தீபிகா. நான் 10th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் என் டீச்சர்ஸு, என் பேரண்ட்ஸ் எல்லாருமே என்னை மோட்டிவேட் பண்ணதுனால தான். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணதுனால தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. இன்னும் 11th, 12th இந்த ஸ்கூலில் தான் படித்து இந்த ஸ்கூலுக்கு திரும்பவும் பெருமை சேர்ப்பேன்.